Numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் A R Jayakrishna, numerologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய லக்கான நம்பர் எது? அதாவது உங்களுடைய பேர் நம்பரில் லக்கான நம்பர் எது அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். அதை நீங்கள் மறக்காமல் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. லக்கான நம்பர் எது அப்படின்னா முப்பது தே முப்பதாம் நம்பர்லேருந்து ஐம்பது நம்பர் வரைக்கும் ஆல்ரெடி போன வீடியோவில் லக்கான நம்பர் எதுன்னு சொல்லிட்டேன். இப்போது எது லக்கான நம்பர் அப்படின்னு நம்ம ஐம்பதுலேருந்து அதுக்கு மேலே என்னென்ன நம்பர் வருதுன்றதை நம்ம பார்க்கலாங்க. ஸோ லக்கான நம்பர் எது ஐம்பதுக்கு மேலே அப்படின்னா ஐம்பது சொல்லிட்டோம், லக்கா இருக்குன்னு சொல்லியாச்சு. இப்போ ஐம்பத்தி ஒன்று லக்கா இருக்குமா? உங்களுடைய பேர் ஆஸ் பர் the numerology படி கால்குலேஷன் பண்ணும்போது லக்கான நம்பரில் இருக்கா அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று வந்தால் லக்கா இருக்குமா அப்படின்னா மிகப்பெரிய வெற்றிக்குரிய நம்பர் ஐம்பத்தி ஒன்று. அஞ்சு ப்ளஸ் ஒன்று சிக்ஸ், ஆறாம் நம்பர் வருது. பெரிய வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் கொடுக்கும். ஓகேங்களா? சரியான முறையில் இவங்களுடைய டேட்டா பர்த்துக்கு தகுந்த மாதிரி, விதியனுக்கு தகுந்த மாதிரி, சூட்சும நம்பருக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் கைரேகையெல்லாம் பார்த்து சரியான முறையில் அவங்களுக்கு செட் ஆகிற மாதிரி இந்த நம்பர் வைத்து கொடுத்தால் மிகப்பெரிய வெற்றி இவங்களுக்கு இருக்குது. சும்மா ஏதோ நம்பர் ஐம்பத்தொன்று வச்சா வர மாதிரி போடுங்க அப்படின்னு நீங்கள் கால்குலேஷன் பண்ணி போட்டுறாதீங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாம் ஆய்வு செய்யாமல் எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. நியூமராலஜின்றது ஏனோ தானோன்னு ஆஃப் அன் ஹவரில் பண்ணுற விஷயமெல்லாம் கிடையாது. இது பெரிய ஆய்வு இருக்குங்க. அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நீங்கள் கால்குலேஷன் மட்டும் பண்ணி பாருங்கள், என்ன நம்பர் வருதுன்னு பாருங்கள். என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சரியான முறையில் பண்ணித்தர தயாராக இருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லக்கே கிடையாது, புரியுதுங்களா? ஸோ ஒரு அன்லக்கி நம்பர். ஐம்பத்தி மூணு வீழ்ச்சியான நம்பர், அதுவும் லக்கு கிடையாது. ஐம்பத்தி நாலு ஒன்பதாம் நம்பரில் சுமாரான நம்பர், அதுவும் பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது. ஐம்பத்தஞ்சும் சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள நம்பரு, பாதி வெற்றி பாதி தோல்வி. ஒரு அறுபது சதவீதம் வெற்றி, ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து அது தோல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர். ஸோ ஐம்பத்தி அஞ்சும் அவ்வளோ பெருசுன்னு சொல்லிட முடியாது, ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஸோ ஐம்பத்தி ஆறுன்றது ஒரு ரெண்டாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பருக்கும் ஓரளவுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நம்பரு. ஐம்பத்தி ஏழு அப்படின்றதும் அவ்வளோ பெரிய வெற்றி கிடையாது, சுமாரான ஒரு வெற்றின்னு சொல்லிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு வீழ்ச்சின்னு வீழ்ச்சிக்குரிய நம்பரு, அதுவும் வெற்றி கொடுக்காது. ஐம்பத்தி ஒன்பது மிகப்பெரிய வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு. அஞ்சு ப்ளஸ் ஒம்பது number fourteen, one plus four நம்பர் ஃபைவ், அஞ்சாம் நம்பர் வருது இல்லைங்களா? ஸோ ஐம்பத்தி ஒன்பதுன்றது மிகப்பெரிய வெற்றி உள்ள நம்பர், மிக பெரிய லக்கான நம்பர், அதிகமான அதிர்ஷ்டத்தின் வாயில் என்று சொல்லக்கூடிய நம்பர், எந்த படைப்பாற்றல் மிகுந்த நம்பர், பெரிய வெற்றிக்குரிய கொடுக்கக்கூடிய நம்பர். எல்லாம் இப்படி நம்பர் அந்த இதை நிறைய புகழ்ந்துக்கிட்டே இருக்கலாம் இந்த நம்பரை. ஓகேங்களா? அவ்வளோ உன்னதமான படைப்பாற்றல், வெற்றி, ஒரு மனிதனை எந்த அளவுக்கு வேணாலும் உயர்த்தக்கூடிய நம்பருங்க இது. சாதாரண நம்பர் கிடையாது. இந்த ஐம்பத்தி ஒன்பதெல்லாம் ஒருத்தர் கரெக்டான நம்பரில் பேர் வச்சுட்டாங்கன்னா வெற்றி மேல் வெற்றி உறுதி. அவங்க ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க டேட் ஆஃப் பர்த்து எல்லாத்தையும் ஜாதகம் கைரேகையெல்லாம் பார்த்து தான் வைக்கணும். சும்மா ஏனோ தானான்னு வச்சிடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது நம்பர் சிக்ஸ்டி, சுக்கிரன் ஆதிக்கத்தில் இந்த நம்பர் ரொம்ப லக்கான நம்பருங்க. ரொம்ப லக்கான நம்பரு, அதிர்ஷ்டத்தின் வாயில் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நம்பர். பொருளாதாரம், புகழ், செல்வம், செல்வாக்கு அத்தனையும் கொடுக்கும். அறுபதாம் நம்பர் லக்கான நம்பர், ரொம்ப ரொம்ப லக்கான நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்று வீழ்ச்சி, அறுபத்தி ரெண்டு மிகப்பெரிய எதுக்குமே அன்லக்கியான வாழ்க்கையவே கொடுத்து பொருளாதார வீழ்ச்சி, நஷ்டம், கஷ்டத்தை கொடுக்கணும். ஸோ அறுபத்தி மூணு அப்படின்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சுமாரான நம்பர், அதுவும் லக்குன்னு சொல்லிட முடியாது. ஸோ அறுபத்தி நாலும் ஒன்றாம் நம்பர் வந்தாலும் அதுவும் அன்லக்கியான நம்பர் தான், பெரிய வெற்றி கிடையாது. ஒன்றாம் நம்பரில் அன்லக்கியான நம்பரில் இது ஒன்று. அறுபத்தி அஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கும் தான் செட் ஆகும், எல்லாருக்கும் செட் ஆகாது. அதனால் இது வந்து ஒரு சுமாரான லக்குன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் எல்லாருக்கும் செட் ஆகாத நம்பர். அறுபத்தி ஆறு அப்படின்னா இது வந்து ஒரு சிலருக்கு லக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் இது லக்கே கிடையாது. பட் இது வந்து அதிர்ஷ்டத்தின லக்கு அப்படின்னு பெருசாக நம்ம சொல்லிக்க முடியாது இந்த நம்பரை. ஓகேங்களா? அதை மூணாம் நம்பரில் அவங்கள வர்றவங்களுக்கு இது லக்காக இருக்கும். மூணாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த அறுபத்தாறாம் நம்பர் ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ஓகே, அறுபத்தி ஏழு அது வந்து தோல்வியான நம்பர், மிகப்பெரிய போராட்டம், பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய நம்பர். அறுபத்தி எட்டு பெரிய வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அனைத்து இதுலேயுமே வாழ்க்கையிலே முன்னேற்றங்களை கொடுத்து மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பில்லர் மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைக்கக்கூடிய ஒரு நம்பர். அறுபத்தெட்டாம் நம்பர் தொழில் நம்பராகவும் வரலாம், பேர் நம்பராகவும் வரலாம், மிகப்பெரிய வெற்றி கொடுத்தும். ஸோ அறுபத்தி ஒன்பதும் மிகப்பெரிய சக்தி உள்ள மக உன்னதமான வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கக்கூடிய நம்பர் இது அறுபத்தி ஒன்பது. அது லக்கான நம்பருங்க, சாதாரண நம்பர் கிடையாது. இருக்கிற நம்பர்கள் எல்லாம் பெரிய வெற்றிக்குரிய நம்பர்களில் இதுவும் மிகப்பெரிய அற்புதமான நம்பர். ஸோ அனைத்து செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய நம்பர் இந்த அறுபத்தி ஒன்பது. தொழில் நம்பராகவும் வரலாம், ஸோ பெயர் நம்பராகவும் வரலாம். ஓகேங்களா? ஸோ எழுபது வேஸ்ட்டு, அது வந்து வீழ்ச்சியை கொடுக்கும். எழுபத்தி ஒன்று மிக பிரச்சனையும் வீழ்ச்சியும் எல்லாத்தையும் கொடுத்துரும். எழுபத்தி ரெண்டு பெரிய வெற்றிக்குரிய நம்பருங்க, மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் வெற்றியும் கொடுத்து ஓரளவுக்கு பெரிய அள உருவா அளவு உருவாக்கக்கூடிய நம்பர். இந்த இருபத்தி ஏழுக்கு எவ்வளோ பவர் இருக்குதோ அதே பவர் வந்து இந்த எழுபத்தி ரெண்டாம் நம்பருக்கும் இருக்குது. ஓகேங்களா? மிகப்பெரிய சாம்ராஜ்யம், சாம்ராட் மாதிரி தன்னை வாழ வச்சு பெரிய லெவலில் நிற்க வச்சுக்கூடிய ஒரு நம்பர் எழுபத்தி ரெண்டு. எழுபத்தி மூணு சூரியனுடைய ஆதிக்கத்தில் மிக அற்புதமான நம்பர். முப்பத்தி ஏழுக்கு உண்டான பலன் அப்படியே இருக்கும். ஆனாலும் மிகப்பெரிய சாம்ராட்டான தன்னை வாழ்க்கை அமைத்து மிகப்பெரிய அளவில் வாழக்கூடியவங்க. அரசியல் செல்வாக்கு புகழ் செல்வம் எல்லாத்தையும் கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ஒன்றுமே கிடையாது, தோல்வியான நம்பர் அது. ஓகேங்களா? ஸோ எழுபத்தி நாலும் அவ்வளோ வெற்றியான நம்பர்னு சொல்லிட முடியாது. ஏழு நாலு கேதுவுடைய ஆதிக்கம், ராகுடைய ஆதிக்கம், ரெண்டாம் நம்பர் அப்படிங்கும்போது ஸோ அங்கே தோல்வியும் இருக்குது, சில சில வெற்றியும் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படி அது ஒரு முழுமையான நம்பராக சொல்ல முடியாது. எழுபத்தி அஞ்சு அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லிட முடியாது. ஓகேங்களா? எழுபத்தி ஆறு அதுவும் பெரிய வெற்றியான நம்பர் கிடையாது, தோல்வியை கொடுக்கக்கூடிய நம்பர். எழுபத்தி ஏழு மிகப்பெரிய பிரகாசமான வாழ்க்கை, உன்னதமான வழி, ஆன்மீகம், புரியுதுங்களா? எல்லாத்தையும் கொடுத்து பெரிய உச்சாணி கும்பலை கொண்டு போய் நிற்கக்கூடிய நம்பர் எழுபத்தி ஏழு. Seven seven number fourteen plus one plus four number five, அஞ்சாம் நம்பர் அற்புதமான நம்பருங்க இது. எழுபத்தி ஏழுன்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் வாசல், ஆன்மீகத்தின் வாசல், வெற்றிக்குரிய நம்பர், புகழுக்குரிய மங் மங்கா புகழ், செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுத்துரும் எழுபத்தி ஏழு. எழுபத்தி எட்டும் நல்ல நம்பர் தான், லக்கான நம்பர் தான், ஆறாம் நம்பர் வரக்கூடிய நம்பர் இது. ஆக்சுவலாக ஆக்சுவலாக இதுவும் பேரில் வரலாம், தொழிலில் வரலாம், எல்லாத்துலேயும் வரலாம். மிகப்பெரிய அற்புதமான நம்பர் நம்பர் செவன்டி எயிட். ஓகேங்களா? ஸோ அடுத்தது எழுபத்தி ஒ ஒம்பது நல்ல நம்பர் கிடையாது. எண்பது ரொம்ப மோசமான நம்பர். எண்பத்தி ஒன்று புகழ் செல்வம் செல்வாக்கு வெற்றி புகழ் எல்லாத்தையும் கொடுத்துருங்க, மிகப்பெரிய அளவில் வெற்றி கொடுத்துருங்க. எண்பத்தி ஒன்று வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சில நம்பர்ஸ்க்கு ஒரு சில பிறந்த தேதிகளுக்கு இது செட் ஆகாது. பட் இருந்தாலும் எண்பத்தொன்னாம் நம்பர் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நம்பர் தான். எண்பத்தி ரெண்டு இதுவும் அரசனுக்கு நிகரான நம்பர் தான். மிகப்பெரிய வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் அனைத்து வெற்றியும் இருக்கும். அனைத்து பொருளாதார வளர்ச்சி எல்லாத்தையும் கொடுத்து உங்களை மிகப்பெரிய லெவலில் கொண்டு போய் செல்லக்கூடிய நம்பர். அடுத்தது எண்பத்தி மூணு அவ்வளோ பெரிய வெற்றின்லாம் சொல்லிட முடியாது. இருந்தாலும் ரெண்டு ஏழாம் தேதிகளுக்கு பிறந்தவங்களுக்கு இது ஓரளவுக்கு ஷூட்டாக இருக்கும். எழுபது எண்பத்தி நாலு இது மூணாம் நம்பருக்கு ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். ஆனாலும் அது பெரிய வெற்றி நம்பர்னு சொல்லிட முடியாது. எம் எண்பத்தஞ்சு மோசமான நம்பர். எண்பத்தி ஆறு அப்படின்னா இது நல்ல லக்கான நம்பர், யார் வேணால் அந்த நம்பரை வச்சுக்கலாம், லக்காக இருக்கும். ஓகேங்களா? பட் இருந்தாலும் இந்த நம்பரும் சரியான முறையில் நம்ம கால்குலேஷன் பண்ணி நமக்கு ஒத்து வந்தால் தான் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்குங்க. ஆனால் அஞ்சாம் நம்பரில் லக்கான நம்பரும் இதுவும் ஒன்று, எண்பத்தி ஆறு. ஸோ எண்பத்தி எட்டு அன்லக்கி நம்பர். இரண்டு எட்டு வந்து ஏழாம் நம்பர் வருது பாருங்கள், எட்டு பதினாறு ஏழாம் நம்பர் வருது. அப்படிங்கும்போது நிறைய சிக்கலையும் கொடுத்து வளர்ச்சியும் கொடுத்து வீழ்ச்சியும் கொடுத்து வளர்ச்சியும் கொடுத்து சாதனையும் கொடுத்து எல்லாத்தையும் இப்படி அப்படி மாற்றி மாற்றி கொடுக்கக்கூடிய நம்பர். ஸோ எண்பத்தி ஒம்பது இதுவும் பெரிய வெற்றியான நம்பர் கிடையாது. தொண்ணூறு மிகப்பெரிய வெற்றி, ஒன்பதாம் நம்பருக்கு உண்டான வெற்றி அப்படியே அந்த தொண்ணூறுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ பெரிய வெற்றிக்குரிய நம்பருங்களா nine number ninety is very very lucky number. Ninety one அதே மாதிரி நம்ம நம்பர் நைன்டி ஒன் எப்படி பத்தொன்பதாம் நம்பருக்கு எவ்வளோ வெற்றி புகழ் எல்லாம் மங்கா புகழ் எல்லாமே இருக்குதோ, சாதனைகள் இருக்குதோ, அதே மாதிரி நம்பர் நைன்டி ஒனுக்கு இருக்குது. நம்பர் நைன்டி டூ அப்படிங்கும்போது அதுவும் பெரிய வெற்றிக்குரிய நம்பர் கிடையாது. ஸோ ஓகேங்களா? நாம நம்பர் நைன்டி த்ரீ அதுவும் பெரிய வெற்றியான நம்பர் கிடையாது. ஸோ நம்பர் நைன்டி ஃபோர் வீழ்ச்சியான நம்பர். நைன்டி ஃபைவ் ரொம்ப லக்கான நம்பர். அதே மாதிரி நம்பர் நைன்டி சிக்ஸும் ரொம்ப லக்கான நம்பர் தொழிலுக்கும் மனிதருடைய பேருக்கும். ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் சக்ஸஸை கொடுக்க முடியும். பெரிய வெற்றிக்குரிய நம்பர் வந்து number ninety five, nine number ninety six ரெண்டுமே லக்கான நம்பர் தான். ஸோ நீங்கள் இந்த எல்லா செல்வம் புகழ் எல்லாமே இருக்கும் இந்த நம்பருக்கு. ஓகேங்களா? இந்த நம்பரையும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, இதையும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். பெரிய பேர் வரும்போது அந்த பேர் இந்த நம்பர்ஸ்லாம் வரும். ஸோ தொழில் பேருக்கும் ஸோ கம்பெனி நேமெல்லாம் வைக்கிறீங்க இல்லையா, அதுக்கும் இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது number ninety seven unlucky number, number ninety எயிட்டும் unlucky number, number ninety nine ninety nine எப்படின்னா ரொம்ப லக்கான நம்பர் வந்து இது வந்து எல்லா விஷயங்களுக்கும் டக்குன்னு அமையாது. பட் ஒரு சிலருக்கு இது பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நம்பர் நம்பர் நைன்டி நைன் லக்கான நம்பர். அடுத்தது நம்பர் ஹண்ட்ரட், ஹண்ட்ரடும் பெரிய லக்கான நம்பர் தான். ஒன் ஜீரோ ஜீரோ வர்றதுனால மிகப்பெரிய வெற்றி, புகழ், செல்வம் எல்லாத்தையும் கொடுத்து பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நம்பர் நம்பர் ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஸோ இப்போது நம்பர் ஃபிஃப்டிலிருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் உள்ள லக்கான நம்பர்ஸ் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். கூடவே அன்லக்கி நம்பர்ஸும் உங்களுக்கு இதிலேயே நான் சொல்லிட்டேன். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன நினச்சி என்ன பார்க்குறீங்கன்னா உங்களுடைய பேரில் கால்குலேஷன் பண்ணும்போது பார்த்து லக்காக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓ ஓகேங்களா? ஸோ இந்த இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.